ஓம் சாயி நமோ நம.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் நலமாக வளமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். அன்பு சாய் சொந்தங்களே, அடிக்கடி அடியேன் சொல்லி வருவேன், பாபாவும் சிவனும் இருவரும் ஒருவர்தான் என்று நான் சொல்லிக் கொண்டு வருகிறேன். நான் அல்ல, அடியேன் சொல்வதைப் போல இந்த அகிலமே சொல்லுகிறது, அது உங்களுக்கும் தெரியும். ஆக சிவபெருமானுக்கு எப்படி வில்வ இலை கொண்டு அர்ச்சனை செய்கிறோமோ அதே போல சாய் பெருமானுக்கும் கூட வில்வ இலையை கொண்டு அர்ச்சனை செய்தால்